S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக கறவை திறனோடு ஜோடி சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல அழகில் சிறந்த மாடுகளாக விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெர்சி டைப் சினை மாடுங்க. மொட்டை டைப்பில் அழகான ஒரு முகலட்சணத்தில் நல்லா நீட்டு போக்கான ஒரு மாடுங்க. நல்ல தரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய மாடு. நல்ல மடி அமைப்பு பக்காவாக இருக்கக்கூடிய மாடுங்க. மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின பத்து நாள் ஆகும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. சுமார் ஒரு ஒரு ஏழு முதல் பத்து நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. மொட்டை டைப்பில் சுத்தமான செவலையில் ஒரு அழகான ஒரு ஜெர்சி மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு முகலட்சணத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்லா க்யூட்டாக இருக்குது பார்க்கறதுக்கு. நல்லா நீட்டு போக்கில் நல்ல தரத்துலேயே அமைஞ்சிருக்கக்கூடிய மாடு. மாட்டோட மடியமை பாருங்க, நல்லா பெருமடியாக எடுத்திருக்கு. நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான், வளமான காம்புகள் தான். கறவைக்கு ரொம்ப ஏதுவாக இருக்கும். அழகுக்கும் குறை இல்லாத மாடாக இருக்குது. அதே டயத்தில் சுழி தவறு ஏதும் இல்லாத சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்றாங்க. மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துது. மொத்தத்தில் நல்ல ஒரு அழகான க்யூட்டான மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. சரி, இந்த மாடு எங்கே தான் இருக்குன்னு சொல்லுப்பான்னு கேட்டிங்கன்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் சஞ்சய் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். முக்கியமாக நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்கன்னா, இல்லை பொதுவாகவே நீங்கள் யூடியூப் பார்த்து மாடு எடுக்கிறீங்கன்னா, நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தும் சரியாக இருக்கா அப்படின்றத நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கிறது தான் என்னை பொறுத்த வரையிலும் பெட்டர் ஆப்ஷன் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இந்த மொதல் மாட்டுக்கான டீட்டெயில் ஓரளவுக்கு பார்த்துட்டோம். இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலும் பார்க்கலாம் வாங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, நீ என்ன மொட்டை, நான் உனக்கு மேலே பெரிய மொட்டை அப்படின்ற மாதிரி இருக்குங்க. நல்ல பெருமாடு. மொதல் மாட்டை கம்பேர் பண்ணும்போது இந்த மாடு நல்லா தூக்கலாக பெருமாடாகவே அமைஞ்சிருக்கும். நீங்கள் வீடியோவில் நோட்டம் சரியாக பார்த்தீங்கனாலும் தெரியுங்க. ஒரு சுற்று பெருத்த மாடு தான். அதிக கறவை திறன் கொண்ட மாடாகவே சொல்கிறாங்க. நல்லா பாடி வெயிட்டு, நல்லா பேக் வெயிட்டு, நல்ல தரத்தில் இருக்கக்கூடிய மாடு தாங்க. இந்த மாட்டுக்கான ஈத்தை பொறுத்த அளவில் இதுவும் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு தான். ஸோ அந்த மொத மாட்டோட பல் சொல்ல மறந்துட்டேங்க. ஆறு பல்லுக்கு இரண்டாம் ஈத்து மாடு.
இந்த மாடும் அதுக்கு குறை இல்லாமல் ஆறு பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. ஆக்சுவலாக ரெண்டு மாடுகளுமே மொட்டை மாடுகள் தான். ரெண்டு மாட்டுக்கான கலர் தான் வித்தியாசம். இது வந்து செம்புத்து சட்டை மாடு, அது ஒரு சுத்தமான செவலை நிறம் கொண்ட மாடுங்க. ரெண்டுமே நல்ல தரமான மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த மடி அப்படியே டபுளாக எடுத்து தான் கண்ணு இறங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக கண்டிப்பான கறவை, நம்ம சொன்னக்கூடிய கறவை கறக்கக்கூடிய மாடாக தான் ரெண்டுமே அமைஞ்சிருக்குன்றாங்க. மொத மாடு பதினேழு லிட்டர் கறவை, எழுபத்தி ரெண்டாயிரம் விற்பனை விலை. இரண்டாவது மாடு இருபது லிட்டர் கறவை திறன் சொல்கிறாங்க. நல்ல ஒரு அழகான முகலட்சணத்தில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல அருமையான மடித்தொகையோடு இருக்கக்கூடிய மாடு, நல்ல குவாலிட்டியான மாடாகவே இந்த மாடுமே விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ மாட்டுக்கான பைலூஸ் எந்த அளவுக்கு இருக்குது, நல்லா ரெட்டை வரி மடி அமைப்போடு இருக்குது. எதெல்லாம் நாம் சொன்னாலும் நீங்கள் போய் உங்கள் திருப்திக்கு பார்த்து மாட்டை எடுத்துக்கோங்க, என்ன தான் நாம் சொன்னாலும். ஸோ மாட்டுக்கு மடி கூச்சம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு, சுழி சுத்தமாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. மிஷின் கறவைக்கோ கை கறவைக்கோ எதுக்காக இருந்தாலும் உகந்ததாக இருக்கும்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே மிஷின் கறவை போடுறத விட கை கறவை போட்டு எடுத்திங்கன்னா தான் மாட்டோட மடியை நம்ம நல்லாவே காப்பாற்றலாம். அந்த அளவுக்கு மிஷின் கறவை யூஸ் பண்ணால் அந்த அளவுக்குலாம் வந்து பக்குவம் பண்ண முடியாதுங்க. இது நல்ல ஒரு குவாலிட்டி மாடாகவே இருக்குது. இந்த மாட்டுக்கான கற கறவை திறன் இருபது லிட்டர் சொல்லியிருந்தார். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நான் பார்க்கும்போது ரூபாய் எழுபத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டு மாட்டுக்கான டீட்டெயிலை ஓரளவுக்கு நான் கவர் பண்ணியிருக்கேன். ஃபர்தராக டீட்டெயில் வேணால் நேரில் போய் பார்த்து செக் பண்ணிவிடுங்க. ரெண்டுமே ஆறு பல்லு ரெண்டாம் இது சினை மாடுகள் தாங்க. நன்றி.